ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யறதுக்கு இன்னைக்கு நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மூங் தால் எடுத்துக்கிறேன். பாசி பருப்பு இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த டஸ்ட் எல்லாம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் சுத்தமாக தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு கால் மணி நேரம் போல் நம்ம ஊற வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு கால் மணி நேரம் ஊறின பின்னாடி ஒரு குக்கரில் அந்த பாசிப்பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள் ஒரு அரை ஆப்பிள் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேட்ஸ் உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துட்டு குக்கரை வந்து வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 4லேருந்து 5 விசில் நான் விட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்க, பாசிப்பருப்பு இந்த ஆப்பிள் டேட்ஸ் எல்லாமே எவ்வளோ குழைவாக வெந்து வந்துட்டு இருக்குன்னு. பருப்பு வந்து ஃபுல்லாக ப்ரோட்டீன், அதே மாதிரி டேட்ஸும் வந்து இரும்பு சத்து. இது வந்து ஒரு கம்ப்ளீட் மீலாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட்டும் போடும். ஈவினிங் டைமில் டக்குன்னு செய்து கொடுத்துடலாம், ரொம்ப நேரம் எல்லாம் ஆகாது. இப்போ இதை வந்து ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இதை நான் இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி பருப்புக்கு தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆப்பிளையும் தண்ணி இருக்கும், அதனால தண்ணி அதிகமாயிராம கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம அழகாக குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய வெயிட் கெய்னிங் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். ஒரு 3/4 டம்ளர் பால், ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை வந்து கலந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பால் வந்து நல்லா பொங்கி வரும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஓட்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஓட்ஸ் கூடவே 2 டேட்ஸை நான் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட பாதாம் முந்திரி ரெண்டுமே ரெண்டு ரெண்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நட்ஸ் பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இல்லை ஸ்டார்டிங்கில் இதை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு பாதாம் ஒரு முந்திரி மட்டும் போதும். அந்தளவுக்கு மட்டும் துருவி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஈவினிங் டைமில் எடுத்தோடனே ரெண்டு ரெண்டு நட்ஸ் எல்லாம் போட்டால் குழந்தைங்களுக்கு சில டைம் ஜீரணம் ஆகாது இல்லைங்களா, அதனால நட்ஸை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். இது எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போது ஒரு மேஷர் வச்சு இது எல்லாத்தையும் லைட்டாக மசிச்சு விட்டுருங்க. ஏன்னா நமக்கு டேட்ஸ் வந்து நல்லா மசிஞ்சு வரணும் இல்லையா, அதனால் லைட்டாக இந்த மாதிரி மசிச்சுட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்க வேண்டியதான். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம மசிக்க தேவையில்லை. அதுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மசிச்சுட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அழகாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு மிதமான சூட்டில் ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்து கொடுத்துடலாம். இனிமேல் உங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செய்யங்கிறது கவலை வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய weight gaining baby food recipe செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். குழந்தைங்களுக்கு செய்யக்கூடிய எல்லா ஃபுட்லேயும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப வெயிட் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதை வந்து ரொம்ப மிதமான தீயில வச்சுட்டு இந்த கோதுமை மாவை நெய்யில் வந்து நல்லா வறுத்துக்கலாம்.
கோதுமை மாவு வந்து எப்போவுமே நெய்யில் வறுத்து செய்யும்போது அந்த ஃபுட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுருங்க. நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ரொம்பவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ இது கூட நான் ஒரு 3 டேட்ஸை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். டேட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு சத்து அவ்வளோ அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து அதை அப்படியே கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கஞ்சி கூட சேர்த்து கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். டேட்ஸு அதுக்கப்புறம் இந்த கோதுமை மாவு, இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டேட்ஸ் ஹல்வா அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது கூட இது நல்லா ஃப்ளேவராக இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம் உங்கள் குழந்தைக்கு பிடிச்சா, இல்லைனா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நட்ஸ் பவுடர் கூட தாராளமாக சேர்த்து கொடுக்கலாம். இப்போ இது கூட இப்போ இதெல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தை அப்படின்னா இது கூட கொஞ்சமாக பசும்பால் சேர்த்துக்கலாம். ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபார்முலா மில்கோ இல்லை பிரெஸ்ட் மில்கோ தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேட்ஸு அதுக்கப்புறம் அந்த கோதுமை மாவு பால் எல்லாம் சேர்ந்துட்டு நல்லா வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்த உடனே நம்ம வந்து ஒரு மேஷர் யூஸ் பண்ணி இதை நல்லா மசிச்சு விட்டுறலாம். டேட்ஸ் வந்து வேகும் போதே நல்லா கரைஞ்சிட்ருக்கும். இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு லைட்டாக மசிச்சு விட்டால் மட்டும் போதும், நமக்கு வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த கோதுமை மாவும் டேட்ஸும் சேர்ந்துட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அழகாக ஒரு மிதமான சூட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை ஈவினிங் டைம்லேயோ ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக வந்து செய்து கொடுத்தரலாம். இரும்புச்சத்து அப்படின்னாலே குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கவும் செய்யும், நல்லா வெயிட்டும் போடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.